முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த அரசினர் தனி தீர்மானத்தின் மீது பேச வருகின்ற மாமன்ற உறுப்பினர்கள் காலத்தின் ஆரம்பிக்கிறது இன்று நான்கு முக்கிய மசோ நம்முடைய மானிய கோரிக்கைகள் இடம்பெற்ற நான்கு அமைச்சர்களும் பொருள் சொல்ல வேண்டியிருப்பதால் சுருக்கமாக ஏற்கனவே நீட் குறித்து பல விவாதங்கள் இந்த மன்றம் கண்டிருக்கின்றது ஆகவே அதை மனதில் வைத்து சுருக்கமாக ஒவ்வொருவரும் நன்றி தெரிவிக்கின்ற வண்ணமும் தீர்மானத்தை நிறைவேற்றும் வண்ணமாகவும் நீங்கள் பேச வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன் தி வேல்முருகன் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே நீட் என்கிற ஏழை எளிய மாணவர்களை மருத்துவ கல்விக்கு நுழைவிடாமல் தடுக்கின்ற ஒரு தேர்வுதான் இந்த நீட்டு நுழைவுத் தேர்வு இதை இந்தியாவிலேயே முதல் முதலாக எதிர்த்தது நம்முடைய தமிழகம் மாண்பு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனால் தொடர்ந்து இந்த நீட் தேர்வை நடத்தி தனியார் பயிற்சி நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதற்கும் ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் இன்று நீட் பயிற்சி மையத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழலும் அவருடைய மருத்துவ கனவை பொய்யாக்கி வந்த இந்த சூழலில் தொடர்ச்சியாக நாம் சட்டம் இயற்றியும் தீர்மானம் நிறைவேற்றியும் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தோம் ஒன்றிய அரசு அதை குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை நாம் இயற்றிய சட்டத்தை அனுமதி அளிக்க வேண்டிய இந்திய நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் சட்டத்திற்கு ஒப்புதலிக்கவில்லை தற்போது இந்திய முழுக்க இந்த நீட்டு தேர்வுக்கான வினாத்தால் வெளியாகி ஒரு வினாத்தால் முப்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியதாக அவருடைய தேர்வுகள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அதே போன்று இந்த ஆண்டு பிஜிக்கான தேர்வு இங்கிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆன்லைனில் அப்ளை செய்த போது அது கிடைக்காமல் பல மாணவர்கள் வெளி சென்று எழுத வேண்டிய சூழல் ஏற்பட்டது இந்த ஆண்டு என்னுடைய மகள் உள்பட எனது உறவினர்கள் ஐந்து பேர் அதற்கு முயற்சி கொண்ட போது இடம் கிடைக்கவில்லை ஐதராபாத்திற்கு விமானத்திலே சென்று அங்கு தங்கி தேர்வு முகாமுக்கு செல்லுகின்ற சூழலில் தேர்வு ரத்து செய்யப்பட்டு இருப்பதாக இரவு பத்தரை மணிக்கு அறிவித்திருக்கிறார்கள் மாணவர்களுக்கு தெரியவில்லை தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிலே தான் பிஜி யூஜி போன்ற தேர்வுகளில் எழுதுவதற்கான வாய்ப்பை உருவாக்கித் தர வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு குறிப்பாக குரூப் இருபது லட்சம் பேர் மிகச்சிறப்பாக நம்முடைய அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகள் கல்லூரிகளில் எழுவதற்கு ஒழுக்கமாக மிகச்சிறப்பாக இது போன்ற போட்டித் தேர்வுகளை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிற நம்முடைய மாநிலத்தில் ஏன் சில லட்சம் மாணவர்கள் நீட்டு தேர்வை யூஜி பிஜி தமிழ்நாட்டிலே எழுதுவதற்கு அனுமதிக்கில்லை இவர்கள் வைக்கின்ற தேர்வுகளில கூட நம்முடைய மாணவர்களுக்கு மன உளைச்சலை உருவாக்கி இவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை ஒரு பதினாறு வயது நிரம்பியவர்கள் தாயோடு தந்தையோடு இதர மாநிலங்களுக்கு சென்று எங்கு ஓட்டல் எடுப்பார்கள் எங்கு சென்று இருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து சென்று தேர்வு எழுது கொள்வதற்குள்ளவே மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த எண்ணிக்கை குறைய வேண்டும் அந்த இடங்களை வேறு மாநிலத்தினர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்பதை மிகப்பெரிய சதியும் அடங்கி இருக்கிறது இரண்டாவது இன்றைக்கு பிஜி போன்ற உயர் படிப்புகள் அதற்கு மேலே இருக்கிற மாஸ்டர் டிகிரி ஹார்த்தோ அதே மாதிரி இருதயம் மூளை

இந்த அக்கிரமத்தை அநியாயத்தை தொடர்ந்து வடமாலியத்திருக்கிற பேரு இருந்து காப்பிடிக்க அனுமதிப்பது சூப்பரைசா வருகின்றவர்களையே ஆன்லைனில் அதற்கான பதிலை சொல்வது அந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிற்குரிய இடங்களை எடுத்துக்கொள்வது என்கிற மிக மோசமான நடைபெறுகிறது நீ நீட்டி அதே மாதிரி என்னக்கா நீ என்இடி

இந்த ஆண்டு நாற்பத்தி ரெண்டு பேர் நம்முடைய தமிழ்நாடு சேர்ந்தவர்கள் ஐஎஸ் ஐ போன்ற உயரதிக்கு பதவிக்கு வந்திருக்காங்க ஆனா கடந்த சில ஆண்டுகளாக யு பி எஸ் ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கான உரிய இடம் கிடைக்கவில்லை அதுவும் மிகப்பெரிய முறைகேடுகள் தவறுகள் நடக்கிறது இதையும் முதலமைச்சர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் எதிர்கால தமிழ் சமூகத்தின் மருத்துவ கனவை பொறியியல் கனவை ஐஏஎஸ் ஐபிஎஸ் பி கனவை மத்திய அரசு

இந்த அரசின் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஒரு பிள்ளையின் தலைப்படாக இன்றைக்கு மரச்சதைக்கு ஆளாகி தேர்வு எழுத முடியாமல் திரும்பி வந்திருக்கிற ஒரு தாய் ஒரு தலைப்படாக